விஜயதசமி நவராத்திரியின் 10ஆம் நாள் தசமி திதி. விஜயம் வெற்றி தசமி 10ஆம் நாள். இதே நாளில் இராமர் ராவணனை வெற்றி கொண்டார். இராமாயண சம்பவம். மகிஷாசுரனை தேவி துர்கை வெற்றி கொண்ட தினமும் இதே. ஆகவே அரசியல், கல்வி, வணிகம், ஆன்மீகம் எல்லா புதிய தொடக்கங்களுக்கும் மிகச்சிறந்த நாள். ஏன் கொண்டாடப்படுகிறது? அசுர சக்திகள் மீது தெய்வ சக்தியின் வெற்றி, துர்கை வர்சஸ் மகிஷாசுரன். அறிவும் தர்மமும் அடையும் வெற்றி, இராமர் வர்சஸ் ராவணன். புதிய தொடக்க நாள். புதியதாக தொடங்கினால் அது வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை. குழந்தைகளின் கல்வி தொடக்கம், வித்யாரம்பம், ஓத ஆரம்பம் இந்த நாளில் நடக்கிறது. இந்த நாளில் செய்ய வேண்டியவை: காலை கங்கை, காவேரி போன்ற புனித நதிகளில் நீராடினால் சிறப்பு. இல்லையெனில் வீட்டில் சுத்தமான குளியல். ஆலயத்திற்கு சென்று துர்கை, விஷ்ணு, ராமர், சரஸ்வதி, முருகன் போன்ற தெய்வங்களை வழிபடலாம். பூஜை முறைகள்: வீட்டில் வைத்திருந்த புத்தகங்கள், கருவிகள் அனைத்தையும் சரஸ்வதி பூஜைக்கு வைத்தது இன்று பூஜை முடிந்ததும் எடுத்து பயன்படுத்தலாம். குழந்தைகள் முதன் முதலாக ஓம் எழுத்து, அ எழுத்து போன்றவற்றை எழுத ஆரம்பிப்பார்கள். நைவேத்தியம்: வெண் பொங்கல், சுண்டல், பாயசம், பழங்கள், தேங்காய், வாழைப்பழம். சில இடங்களில் வெற்றிலை பாக்கு, தர்பூசணி கொடுப்பதும் வழக்கம். சிறப்பு வழக்கங்கள்: வித்யாரம்பம், கல்வி தொடக்கம். குழந்தைகள் முதன் முதலாக எழுத்தறிவை பெறும் நாள். ஆசிரியர் அல்லது பெரியவர் குழந்தையின் நாவிலோ பலகையிலோ ஓம் அல்லது அ எழுதுவார். புதிய தொழில் வணிகம் தொடங்குதல். கடைகள், அலுவலகங்கள் இன்று திறந்து வைப்பது வழக்கம். இன்று தொடங்கினால் வெற்றி என்ற நம்பிக்கை. குல தெய்வ வழிபாடு. பல குடும்பங்கள் விஜயதசமி அன்று தங்கள் குல தெய்வத்தைச் சென்று வழிபடுவார்கள். ஆரண்ய வழிபாடு, இலைகள் பரிமாற்றம். வட இந்தியாவில் அபரண வன பூஜை செய்வர். மரத்தின் இலைகளை சோனபத்திரா, தங்க இலை என்று கருதி பரிமாறுவார்கள். ஆன்மீக அர்த்தம்: விஜயதசமி நம் உள்ளிருக்கும் அசுர சிந்தனைகள், கோபம், அகங்காரம், பேராசை அனைத்தையும் வென்று தெய்வீக குணங்களை வெற்றி கொள்ளும் நாள். இந்த நாளில் எதை தொடங்கினாலும் சக்தி, அறிவு, வெற்றி சேரும் என்று நம்பப்படுகிறது. சுருக்கமாக, சரஸ்வதி பூஜை கல்வி, கருவிகளை வழிபடும் நாள். விஜயதசமி அந்த கல்வியையும் கருவிகளையும் மீண்டும் பயன்படுத்தத் தொடங்கும் நாள். புதிய முயற்சிகளை வெற்றிகரமாக தொடங்கும் நாள். அறிவின் வெற்றி, தர்மத்தின் வெற்றி, புதிய தொடக்கம். இதுவே விஜயதசமியின் சுருக்கம்.